ஜெய் சத்குருநாதா. எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய கிருபையினால் நவம்பர் மாதத்தில் ஐம்பெரும் விழா ஷிரடியில் பண்ணுறதா நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அது குரு கிருபையினால் டிசம்பர் மாதம் மாற்றப்பட்டுருச்சு. ஸோ அது சம்பந்தமான ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, நம்ம நவம்பர் மாதம் ஐம்பெரும் விழாவை வந்து சரியாக 12ஆம் தேதி தொடங்கி சரியாக 16, 17 முடிக்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அது இப்போ டிசம்பருக்கு மாறிட்டதுனால சரியாக டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி நம்ம சென்னையிலேயோ பெங்களூர்லேயோ புறப்பட்டு சரியாக ரிட்டன் வந்து 17, 18ஆம் தேதி நம்ம ரிட்டன் ஆயிடலாம். சரிங்களா? மேற்கொண்டு என்ன விஷயம் அப்படின்னா, விழாவில் ஐம்பெரும் விழாவில் பலவிதமான மாற்றங்களை நிறையா குருநாதர் புகுத்தியிருக்கார். அதாவது நம்ம சாதாரணமாக பண்ணணும்னு நினச்ச ஒரு வைபவத்தை கிராண்டாக நல்லபடியாக பண்ணுறதுக்கு பாபா அருப்பெரும் கருணையை காட்டியிருக்கார். அது மட்டும் இல்லை, இந்த நவம்பர் யாத்திரையில் கலந்துக்கணும்னு நினச்ச எத்தனையோ பேர் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ டிசம்பர் மாதம் மாற்றிட்டதுனால எத்தனையோ பேர் இப்போ கலந்துக்கிறதுக்கு முன் வராங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பலருக்கும் அந்த டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால எல்லாரும் இதை கலந்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவும் பாபா அமைச்சு கொடுத்துருக்கார். இது எல்லாமே பாபாவுடைய திட்டம், நம்மளுது அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நாயகன் அந்த சுவாமி ஒருத்தனே. ஆகையினால அவருடைய சங்கல்பப்படியே அவருடைய தீர்மானத்தின்படியே இந்த யாத்திரை ஐம்பெரும் விழா வந்து ஷிரடியில் நடக்க போகிறது. ஆகையினால ஷிரடி சேத்திரத்தில் நடக்க போகிற இந்த விழாவை பற்றின நிறைய விஷயங்களை அடியன் வந்து இன்னும் கொஞ்ச நாட்களில் இதே ஷார்ட்ஸ் மூலமாக அடியன் சொல்கிறேன் திரும்பவும். ஏன்னா பலவித மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த மாற்றங்கள்லாம் என்னென்ன அப்படின்றது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ தான் வரத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஸோ டிசம்பர் மாதம் எங்களோட இந்த ஷிரடி யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் எல்லாரும் வரலாம். என்னுடைய நம்பரை வந்து இதில் கொடுக்குறேன் திரும்பவும். ஸோ அவசியம் கலந்துக்குங்க. இந்த யாத்திரையை பற்றின இன்னும் தெளிவான விளக்கத்தோட கூடிய சீக்கிரத்தில் இதே மாதிரி ஒரு ஷார்ட்ஸில் வந்து உங்களை வந்து அடியேன் சந்திக்கிறேன். பாபாவுடைய கருணை இதெல்லாம், அவருடைய கிருபை கருணை அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னா எதுவுமே நடந்துராது. இது அத்தனையும் குருநாதருடைய பூரணமான கிருபை அப்படின்றத நாங்கள் உணர்ந்திருக்கோம். நீங்களும் அதன்படியே உணர்ந்து கொண்டு இந்த யாத்திரையில் கலந்துக்குங்க. சத்சங்கமான முறையில் யாத்திரை குரு கிருபையால். ஓம் சாய்ராம்.